வாங்க, இட்லி பொடி எப்படின்னு செய்ய போறோம். என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். தாளிக்கிற கடலப்பருப்பு ஒரு டம்ளரு. ஒரு டம்ளரு. இது வந்து துவர பருப்பு ஒரு டம்ளரு, உளுந்து பருப்பு ஒரு டம்ளரு, கொள்ளு ஒரு டம்ளரு, இது பொட்டுக்கடலை ஒரு டம்ளரு, 10 வரமிளகா, இது கருவேப்பிலை, அப்புறம் லாஸ்ட்ல வந்து பெருங்காயத்தூள். சட்டி வச்சுக்குவோம். பொன்னரமா வறுத்துக்கணும். வறுத்தாச்சு, பொன்னரமா வறுத்தாச்சு. எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவு. எண்ணெய். கொள்ளு ஒரு டம்ளரு. எல்லாமே தனித்தனியாக. முதல்ல வந்து கடலப்பருப்பு வறுத்துக்கிட்டேன், உளுந்து பருப்பு, துவரப்பருப்பு, இப்போ கொள்ளு பொன்னரமா வறுத்துக்கணும். கரு விட்டுட்டோம்னா டேஸ்ட் இருக்காது. எத்தனை ஜாமான்? 10 மிளகா வத்தல். லைட்டா எண்ணெய் விட்டுக்கலாம். தனியா பார்க்கணும். பாருங்க, எடுத்துட்டேன், எடுக்க போறேன். ஓகே, போடுறேன்.
நல்லா. அப்புறம் உப்பு. உப்பு வந்து இதை அளவாக போட்டுக்கணும். லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்து உப்பு எல்லாமே வறுத்து போட்டால் கெடாமல் இருக்கும். வச்சு ஒரு மாதம் 2 மாதத்தோட வச்சுக்கலாம், இன்னும் கெடாது. அப்புறம் வந்து அவ்வளோதான். பெருங்காயத்தூள்.
A few minutes later.
இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அரைச்சலாமா? போட்டாச்சு. அரைச்சி விட்டுருங்க. நைஸாக இருக்குது. இட்லி பொடி ரெடி. இப்படி அரைச்சி சாப்பிட்டு பாருங்க. சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு ஆட் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இட்லி பொடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.